சைவ சித்தாந்தத்தில் கூறப்படும் நான்கு நிலைகள். ஒன்று சாலோகம், இறைவனுடைய உலகத்திலே இருக்கின்ற ஒரு வாய்ப்பு. இரண்டாவது சாமீபம், இறைவனுக்கு அருகே இருக்கின்ற ஒரு வாய்ப்பு. மூன்றாவது சாரூபம், இறைவனுடைய வடிவத்தை பெறுவது. நான்காவது சாயுச்சியம், இறைவனாகவே மாறுவது. இந்த நாலு நிலையையும் நான்கு முக்தியாக சொல்லுவார்கள் சைவ சித்தாந்தத்தில். பதமுத்தி அப்படிங்கிற ஒரு வரியை பயன்படுத்துகின்றார். பதமுத்தி மூன்று. முதல்ல சிவனுடைய உலகத்திலே இருக்கின்ற ஒரு வாய்ப்பு, ஒரு நிலை. அடுத்து சிவனுக்கு அண்மையில் இருக்கின்ற ஒரு வாய்ப்பு. மூன்றாவது சிவனுடைய வடிவத்தை பெறுவது மூன்றாவது. இது மூன்றும் பதமுத்தி என்று சொல்லுவார்கள். இந்த மூன்றும் தவறு. இந்த மூன்றும் சற்று தகுதியிலே குறைந்தது. பதமுத்தி மூன்றும் பழுது என்று கைவிட்டு, இந்த மூணும் இருக்கக்கூடாது. உயர்ந்தது எது அப்படின்னா, யான் எனது என்று மாட்டிவிட்டு அங்கே இதம் உற்றவர்கள். இதம் உறுதல்னா இனிமையான நிலையை பெறுதல், முழுமையான உரிமையை பெறுதல். இதம் உற்று, இதம்ங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு நான் பயன்படுத்துகின்ற அந்த ஆனந்தவன் அகராதியிலே காணப்படுகின்ற ஒரு பொருள் முழுமை அல்லது இனிமை அல்லது உரிமை. ஆக நான்காவதாக கூறப்படுகின்ற இதமான அந்த சாயுச்சிய நிலைதான் எவன் பெறுகிறானோ அவன் சித்தன். இது திருமூலர் கூறுகின்ற இலக்கணம். பதமுத்தி மூன்றும் பழுது என்று கைவிட்டு இதமுற்றவர்கள் சிவ சித்தர்கள் என்பது திருமூலர் கூறுகின்ற விளக்கம். அதுக்கு அடுத்தது இன்னொரு விளக்கம், சட்டைமுனி ஞானம் ஐம்பத்து ஆறு என்ற ஒரு நூலிலே இருந்து வேறு ஒரு வகையான சித்தர்க்கான விளக்கத்தை பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு? எழும்பாமல் வாசனையை கொன்றோன் ஞானி, ஏகாமல் வாசனையை அடித்தோன் சித்தன்.
ஞானிக்கும் சித்தனுக்கும் சட்டைமுனி என்பவர் சொல்லுகின்ற விளக்கம், எவன் ஒருவன் எழும்பாமல் வாசனை, வாசனைனா கர்மா, அது தொடரும், பிறவிதோறும் தொடரும், அதுதான் பாசம். பசுவிலிருந்து பதியை பதியிலிருந்து வேறுபடுத்துவது இந்த பாசம், வாசனை, கர்மா என்பது. நல்லது செய்தால் அதனுடைய பயனை அனுபவிப்பதற்காக பிறப்பெடுக்கணும், அல்லது செய்தால் அதனை அதனுடைய பயனை பெறுவதற்கு பிறப்பெடுக்க வேண்டும். இரண்டுமே நல்லது செய்தாலும் அதை அதன் பயனை பெறுதலுக்கான பிறப்பெடு, அல்லது செய்தாலும் அதன் பயனை பெறுவதற்கு பிறப்பு. எனவே பிறப்பு என்பது அடுத்தடுத்து தோன்றுவது. அதனாலே செய்கின்ற கருமம் இருக்கிறதே, அதனாலே செய்கின்ற பாவ புண்ணியங்கள் இருக்கிறதே, அதுதான் தொடர்ந்து வரும். அந்த தொடர்ந்து வருகின்ற வாசனையை எவன் அடிக்கின்றானோ, எழும்பாமல் தடுக்கிறானோ அவன் ஞானி என்று சொல்கிறார். எழும்பாமல் வாசனையை கொன்றோன். அடுத்த விளக்கம், ஏகாமல் வாசனையை அடித்தோன் சித்தன். இங்க எழும்பாமல் என்கின்ற சொல்லுக்கும் ஏகாமல் என்கின்ற சொல்லுக்கும் இடையே இருக்கின்ற நுட்பமான வேறுபாடு. அதோடு மட்டுமல்லாமல் கொன்றோன் என்ற சொல்லுக்கும் அடித்தோன் என்ற சொல்லுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடு மிக நுட்பமான வேறுபாடு. சித்தன் என்பவன் இந்த வாசனைகளிலிருந்து முற்றிலுமாக கொல்லுகின்ற, அடிக்கின்ற திறன் பெற்றவன். ஞானிக்கும் சித்தனுக்கும் அதிகமான வேறுபாடு இல்லை, நுட்பமாக மிக நுட்பமான வேறுபாடுதான். இருந்தாலும் கூட சித்தனுக்கு சட்டைமுனி தருகின்ற ஒரு விளக்கம், வாசனையில் இருந்து விலகியவன் சித்தன், அதை வெல்லுகின்ற ஆற்றலை உடையவன் சித்தன் என்ற ஒரு விளக்கத்தை அவர் தருகிறார். அகஸ்தியருடைய இன்னொரு விளக்கம், முன்னொரு விளக்கம் பார்த்தோம். இன்னொரு விளக்கமும் அகஸ்தியர் தருவது சித்தனுக்கு, சாத்திரத்தை சுட்டி எரித்தால் அவனே சித்தன், இப்படி ஒரு விளக்கத்தை தருகிறார். முதல்ல ஜெகமெல்லாம் சிவம் என்று தெரிந்தோன் என்று சொன்னது போல இங்கே சாத்திரத்தை எல்லாம் சுட்டெரித்தவன் எவனோ அவன்தான் சித்தன். இந்த இடத்திலே நமக்கு வள்ளலாருடைய பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது, தொடர்கிறேன்.